Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா Fulka செய்ய போகிறோம். Fulka செய்கிறதுக்கு வந்து நாங்கள் கால் கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கோம். இப்போ இந்த கோதுமை மாவில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா, நம்ம பேக்கிங் சோடா போட்டனால ஆப்ப சோடா வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ ஆப்ப சோடா போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி தெளித்து தெளித்து மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி அப்படியே நம்ம ஊற்றுனோன்னா தண்ணி கூடிட போகுது. அதனால் இப்போ தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோமோ அதே மாதிரி தான் இப்போ இந்த மாவு நம்ம பிசையணும். நாங்கள் வந்து ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கோம். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி, எவ்வளோ அழுத்தி பிசைய முடியுமோ அவ்வளோ அழுத்தி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம எவ்வளோ நாளுக்கு நல்லா அழுத்துறோமோ அவ்வளோ அளவுக்கு சா மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், விதிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க.
தெரியல.
இப்போ நம்ம வந்து மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. அது ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டி இல்லாமல் அந்த மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மாவு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு இந்த மாவு இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். நம்ம வந்து இவ்வளோ நேரத்தான் மாவு ஊற வைக்கணும்னு இல்லை, எவ்வளோ நேரம் நீங்கள் மாவு ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளோக்கு நல்லா வந்து Fulka வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா பொங்கி வரும். ஆனால் நல்லா விரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் மாவு நல்லா ஊற வைக்கலாம். இப்போ நம்ம வந்து மாவை நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நாங்கள் வந்து அரை மணி நேரம் மாவு நல்லா ஊற வைக்க போகிறோம். இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ வந்து மாவு காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து மாவு மேலே எண்ணெய் இப்படி தடவி விட்டுருக்கோம். இப்போ தடவி விட்டுடலாம். இப்போ மாவு வந்து காயாது, அப்படியே இருக்கும். நல்லா காற்று போகாத விதத்தில் வந்து நம்ம மாவு நல்லா அடைச்சி வச்சிடலாம். இப்போ மாவு வந்து அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ மாவு வந்து நல்லா கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப நேரம் அழுத்தணும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அழுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்குது.
இப்போ நம்ம வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் இந்த சைஸுக்கு உருண் இருந்தால் போதும் உருண்டை. இந்த சைஸுக்கு ரொம்ப சப்பாத்தி இல்லை பூரி இல்லாததுக்கு அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற அந்த அதே அளவுக்கு வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ மாவெல்லாம் உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மா உருண்டை பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி பிச்சு பிச்சு வச்சுருக்கோம். இப்போ இதே மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதுதான். இதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒன்று உங்களுக்கு விரித்து காமிக்கிறோம் எப்படி விரிக்கிறதுன்னு. இப்போ நம்ம வந்து ஒரு உருண்டை எடுத்திருக்கோம். இப்போ இந்த உருண்டை இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மாவில் முக்கிக்கலாம். பொடி மாவு வச்சுக்கோங்க. கோதுமை பொடியாக இருந்தாலும் சரி, இல்லை மைதாவாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம வந்து பொடி மாவு லைட்டாக முக்கி எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா பொடி மாவு நல்லா போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ நைஸாக விரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக விரித்து எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற உருண்டையும் நம்ம விரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து உருண்டெல்லாம் விரிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து உருண்டை விரிச்சாச்சு. இப்போ நம்ம போ கல்லில் போட்டு எடுத்துடலாம். அதுக்காக நம்ம வந்து தோசைக்கல் காய வச்சுருக்கோம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். இன்னொரு இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம கிரில்லு வச்சுருக்கோம். இப்போ இது எதுக்குன்னா Fulka வந்து நம்ம விரித்து வச்சுருக்கோம்ல Fulka, அது வந்து கல்லில் லைட்டாக போட்டு எடுத்துட்டு லைட்டாக வாட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த கிரில்லில் நம்ம வந்து லைட்டாக போட்டு எடுக்கணும். அப்போ வந்து கிரில்லில் போட்டு எடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த குல்ஃபா வந்து நல்லா புஃப்னு பொங்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து கிரில்லு வச்சுருக்கோம். இப்போ வாங்க தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ வந்து தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து விரித்து வச்சுருக்கிற Fulka வந்து போட்டு வாட்டி எடுத்துடலாம். நாங்கள் எண்ணெய் போடுறது இல்லை, எண்ணெய் போடாமல் தான் இப்போ நான் செய்கிறோம். இப்போ இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டுக்கோங்க. லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக பபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. அப்போ நம்ம வந்து இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ இந்த பக்கம் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம கிரில்ல போட வேண்டியது தான். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா சூடாயிடுச்சு, நல்லா வாட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து Kulfa எடுத்து நம்ம கிரில்ல போட்டுக்கலாம்.
பார்த்தீங்களா, நல்லா புஃப்னு பொங்கி வருது. இப்போ தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள். அப்புறம் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. எங்கெல்லாம் பொங்கல அங்கே அப்படி பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிட போகுது. லைட் லைட்டாக சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ வந்து எங்கெல்லாம் பச்சை மாவு இருக்கோ அங்கெல்லாம் இப்படி வந்து நீங்கள் இப்படி இப்படி சுற்றி சுற்றி விட்டுக்கோங்க. பாருங்கள், அங்கெல்லாம் பொங்குது பாருங்கள் நல்லா. இப்போ Fulka வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள் எப்படி நல்லா புஃப்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொங்கணும். பொங்குனா நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து எங்கெல்லாம் பச்சை மாவு இருக்கோ அங்கெல்லாம் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. போட்டு போட்டு எடுக்கணும். ரொம்ப நேரம் விட்டோன்னா கரிஞ்சிரும், அதனால் கவனமாக பார்த்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற Fulka நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து Fulka எல்லாம் நல்லா எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், அது இந்த மாதிரி மடக்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி டேஸ்ட்டும் அதேமாதிரி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிக்கும்போது கூட எவ்வளோ சாஃப்டாக பிக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃபுல்காவுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நம்ம முட்டை குழம்பு வச்சுருக்கோம். இப்போ இந்த முட்டை குழம்பு வீடியோ வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன், எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கான். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து சப்பாத்தி போடுற மாதிரியே தான் Fulka வந்து நம்ம எண்ணெய் போடாமல் அந்த கிரில்லில் போட்டு எடுப்போம். நல்லா புஃப்னு வரும். சப்பாத்தி கூட அப்படி போடலாம். ஆனால் சப்பாத்தி அப்படி பொந்தி வருமா எனக்கு தெரியாது. ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. பார்த்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு எங்கள் வீடியோ கமெண்டில் போடுங்க எப்படி இருக்குன்னு. மறக்காமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். பாய்.